தியாகு மாதிரி இருந்தது. தியாகராஜன் எட்டாவது வரை உடன் படித்தவன். இத்தனை வருடங்கள் கழித்து இப்படி இங்கு ஒரு ஹோட்டலில் வைத்து பார்ப்பேன் என்று நிச்சயமாக நினைக்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு அலுவலக நண்பனோடு ஆழ்வார்பேட்டையில் மாதந்தோறும் கடைசி சனிக்கிழமைகளில் நடைபெறும் இலக்கிய கூட்டம் ஒன்றுக்கு போய்விட்டு பிரிந்து செல்லும் முன்பு ஒரு காஃபி சாப்பிடலாம் என்று நுழைந்த ஹோட்டலில்தான் இப்படி தியாகுவை பார்க்க நேர்ந்தது. கோடை வெயிலின் உக்கிரம் அந்த இரவு நேரத்திலும் இருந்தது. நல்ல ஃபேன் காற்று வரும் இடமாய் பார்த்து அமர்ந்தோம். உடன் வந்த நண்பன் அன்றைய கூட்டத்திற்கு வந்த அழகான ஒரு பெண் படைப்பாளியை பற்றி பேச ஆரம்பித்தான். நான் காஃபி ஆர்டர் செய்ய யாராவது சர்வர் எங்கள் டேபிள் பக்கம் வருகிறாரா என்று பார்வையை ஓடவிட்ட பொழுதில்தான் தியாகுவை பார்த்தேன் என்று தான் சொல்ல வேண்டும். முதலில் அது தியாகுதானா என்ற சந்தேகமாய் இருந்தது. தியாகுவுக்கு வலது கண் அடிக்கடி துடிக்கும். அதை வைத்து வகுப்பில் மற்ற பசங்களெல்லாம் அவனுக்கு கண்ணடிச்சான் என்று பட்டப்பெயர் வைத்து அவனை அவ்வப்போது சீண்டுவோம். ஆரம்பத்தில் அதை எதிர்த்து ஏதாவது செய்ய ஆரம்பித்த தியாகுவுக்கு போக போக அது பழகி போய் பின்பு கண்ணடிச்சான் என்று யார் கூப்பிட்டாலும் அவனே திரும்பி பார்க்கும் அளவுக்கு பழகி போனது என்றுதான் சொல்ல வேண்டும். தியாகுவுக்கு அவ்வளவாய் படிப்பு வரவில்லை. எப்போதும் எதையோ இழந்தவன் போல ஒரு சோபையான முகத்தோடு காட்சி அளிப்பான். எட்டாவதில் பெயிலாகி போனான். அழுத கண்ணோடு அப்போது அவனை பார்த்ததுதான். ஒன்பதாவது படிக்க நான் வேறு பள்ளிக்கு போய் டிப்ளமோவும் முடித்து ஒரு வேலையும் கிடைத்து சேர்ந்து இதோ ஐந்து ஆண்டுகள் கடந்து விட்டன. தியாகுதானா என்று என் சந்தேகத்துக்கு உட்பட்டவன் நாங்கள் உட்கார்ந்திருந்த டேபிளிலிருந்து சற்று தள்ளி ஒரு மூலையில் காஃபி கலர் சர்வர் உடுப்பில் கையில் ஒரு செவ்வக வடிவ தட்டு சகிதம் நின்று கொண்டிருந்தான். அவன் தியாகுதானா என்று கண்டுபிடிக்கும் பொருட்டு அவன் முகத்தை நன்றாக உற்று பார்க்கும் வகையில் கை கழுவ போவது போல அவன் நின்றிருந்த இடத்திற்கு அருகிலிருந்த கை கழுவும் இடத்திற்கு அவனை கடந்து போனேன் என்றுதான் சொல்ல வேண்டும். தியாகு ஒரு வகையில் எங்களுக்கு தூரத்து சொந்தம். இது கூட தியாகுவின் அம்மா எங்கள் வீட்டிற்கு வந்து போன ஒரு நாளில் தான் எங்களுக்கு தெரிய வந்தது. எங்களுக்கு என்பது ரகு அண்ணாவும் நானும். அன்று உள்ளறையில் நான் எதையோ படித்தபடி இருந்தேன். அண்ணா இன்னும் ஸ்கூலிலிருந்து வரவில்லை. வீடே மொத்தம் அந்த இரண்டு அறைகள்தான். நுழைந்தவுடன் ஹால் போன்ற முதல் அறையின் வலது மூலையில் சமையல் செய்ய ஒரு சிறிய மேடை. அங்குதான் அம்மா பெரும்பாலும் புகைச்சூழ எதையாவது சமைத்து கொண்டு இருப்பாள். அவள் உள் அறைக்கு வருவதே ராத்திரிகளில் உறங்கும் சமயங்களில் மட்டும்தான். வாங்கம்மா என்ற அம்மாவின் குரல் சத்தத்தில் உள்ளறையிலிருந்து வாசலை எட்டி பார்த்தேன்.
தியாகுவின் அம்மா படியேறி வந்து சமையல் அறையை ஒட்டிய கடைசி படிக்கட்டில் உட்கார்ந்தபடி அம்மாவுடன் பேசிக் கொண்டிருந்தார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். அவர்கள் பேசியதிலிருந்து எனக்கு புரிந்தது இதுதான். பிள்ளைகளுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்ட பணம் வேண்டும். தியாகுவின் அப்பாவுக்கு இன்னமும் உடம்பு முடியாமல் படுத்த படுக்கையாய்தான் இருக்கிறார். அவர் உடல் சரியாகி வேலைக்கு போனால்தான் ஏதாவது வருமானம். கடன் கொடுப்பதாய் சொன்ன ஒன்றிரண்டு இடங்களிலும் கடைசி நேரத்தில் கைவிரித்து விட்டார்கள். எங்க அம்மாவால் ஏதாவது கொடுத்த உதவ முடியுமா? அம்மா அதற்கு பதிலேதும் சொல்லாமல் கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். கறி அடுப்பில் கொதி வந்திருந்த காஃபியை இறக்கி ஒரு டம்ளரில் ஊற்றி தியாகுவின் அம்மாவிடம் கொடுத்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். வாசலில் நிழலாடியது ரகு அண்ணா. அண்ணா பத்தாவது படிக்கிறான். ஸ்கூல் தான் கொஞ்சம் தூரம், ஒரு கிலோமீட்டர் நடந்து போய் அங்கிருந்து பஸ்ஸில் ஒரு அரை மணி நேரம் போக வேண்டும். எத்தனை கஷ்டத்திலும் எங்கிருந்தாவது கடனை உடனே வாங்கி எங்களை படிக்க வைக்கிறார்கள். நிறைய நேரங்களில் ஸ்கூல் ஃபீஸ் கட்ட கடைசி நாள் வரை எங்குமே பணத்தை புரட்ட முடியாமல் இருக்கும். பின்பு எங்கிருந்தாவது அம்மா பணத்தோடு வருவார். என்னை போல் இல்லை, அண்ணா நல்லாவே படிப்பான். பெரும்பாலும் முதல் ரேங்கு தான். அண்ணா வாசலில் உட்கார்ந்திருந்த தியாகுவின் அம்மாவை கடந்து உள்ளே வந்து கட்டிலில் அமர்ந்தான். அந்த பழைய கட்டில் கிரீச் என்ற சத்தத்தோடு அவனை ஏற்றுக்கொண்டது என்றுதான் சொல்ல வேண்டும். நான் அண்ணாவின் முகத்தை பார்த்தேன். முகம் வாடிப்போய் இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏமா, பசங்களை பள்ளிக்கூடம் அனுப்புறப்போ சாப்பாடு ஏதாவது கொடுத்து அனுப்ப மாட்டீங்களா என்ற ஒரு வார்த்தை. அப்போதுதான் வாசலில் நின்றிருந்த தங்கவேல் நாடாரை எல்லோரும் பார்த்தோம் என்று தான் சொல்ல வேண்டும். அம்மா சற்றே பதற்றத்தோடு, ஏன் என்னாச்சுங்க நாடார் என்று கேட்டாள். உள்ளே எட்டி அண்ணாவின் வாடிய முகத்தை பார்த்தபடியே, இன்னைக்கு கடையை சீக்கிரமே அடைச்சிட்டு வீட்டுக்கு வந்துட்டு இருந்தேன். கொஞ்சம் முன்னாடி நம்ம தம்பி போய்கிட்டு இருந்தாப்புல. என்ன தம்பி ஸ்கூல்ல இருந்தான்னு குரல் கொடுத்தேன். திரும்பி பார்த்தாப்புல உடனே மயக்கம் போட்டு விழுந்துட்டான். பக்கத்து கடையிலிருந்து கலர் வாங்கி கொடுத்து கூட்டியாரேன். பையனுக்கு ஏதாவது சாப்பிட கொடுங்கம்மா, நான் வரேன் என்று நடையை கட்டினார் நாடார். பார்த்தீங்கல்ல, இங்கேயும் நிலைமை அப்படி இன்னும் ஒன்றும் சொல்கிறாப்புல இல்லைம்மா. காலையில் பலகாரம் ஒன்றும் பண்ணலை, ஏதாச்சும் இருந்தால் தானே பண்ணேன். வெறும் பாலை குடிச்சிட்டு போன பிள்ளை இப்படி வந்து நிற்கிறான். இவங்க அப்பாவும் மில்லு வேலையில் அப்பப்போ லே ஆஃப்னு சொல்லி வீட்டில் தான் குந்த வச்சுக்கின்னு இருக்கிறார். பசங்க படிப்புக்கு அது இதுன்னு வாங்கின கடனுக்கு வட்டி கேட்டு நேற்று கூட சொக்கலிங்க செட்டியார் வந்து வாசலில் நின்று கத்திட்டு போனார். இந்த தங்கவேல் நாடாருக்கு கூட கொடுக்க வேண்டிய இந்த மாதம் வட்டி பணத்தை இன்னும் தரலை. அவரே நிலைமையை பார்த்து கேட்காம போறாரு.
சரிங்கம்மா, நான் கிளம்புறேன். வேற எங்கேயாச்சும் கேட்டு பார்க்குறேன். எப்போதான் நம்ம நிலமெல்லாம் சரியாகுமோ என்று சொல்லியவாறு தியாகுவின் அம்மா படியிறங்கி போனாள் என்று தான் சொல்ல வேண்டும். உள்ளே வந்த அம்மாவை பார்த்தேன். கண்கள் கலங்கி இருந்தன என்று தான் சொல்ல வேண்டும். ஏமாளர என்றேன். இப்போ வந்துட்டு போனாங்கல்ல தியாகவோட அம்மா, ஒரு வகையில் நம்ம தூரத்து சொந்தம்தான். ஒரு ஆபத்து அவசரத்துக்கு கூட உதவி பண்ண முடியாத அளவில் தான் நம்ம நிலைமையும் கிடக்கு. சரி சரி, நீ படிக்கிற வேலையை பாரு என்று சொல்லியவாறு அண்ணாவை கவனிக்க போனால் அம்மா என்றுதான் சொல்ல வேண்டும். கைமுகம் கழுவி விட்டு வந்து அமர்ந்தேன். நண்பன் ஏற்கனவே ஆர்டர் செய்ய வந்திருந்த காஃபியை குடிக்க ஆரம்பித்தேன். அவன் கண்களில் அந்த துடிப்பு இருந்த மாதிரி தெரியவில்லை. இத்தனை வருடத்தில் அது சரியாக கூட போயிருக்கலாம். ஆனால் அவனிடத்தில் எந்தவித சலனமும் இருந்த மாதிரி தெரியவில்லை. உண்மையிலேயே அவன் தியாகுதான் என்று தெரிந்தாலும் நான் செய்யக்கூடியது அல்லது செய்ய வேண்டியது என்ன? தியாகு மாதிரி ஒருத்தனை பார்த்தேன் என்று அம்மாவிடம் சொன்னால் என்ன சொல்லுவா? விசாரிச்சு காசு ஏதாவது கொடுத்துட்டு வந்திருக்கலாம்ல என்பாலோ? பாக்கெட்டில் இருப்பதோ ஐம்பது ரூபாய் தான். காஃபி பில் நண்பன் கொடுக்கும் பட்சத்தில் வீட்டுக்கு போக பஸ்ஸுக்கு தேவைப்படும் பணம், மீதி எவ்வளவு கொடுக்க முடியும் என்றெல்லாம் மனதில் கணக்கிட்டு கொண்டிருந்தேன் என்று தான் சொல்ல வேண்டும். சட்டென்று தியாகுவின் அம்மா வந்த அன்று அம்மா இருந்த இடத்தில் நான் நின்று கொண்டிருப்பது போல தோன்றியது என்று தான் சொல்ல வேண்டும். போலாமா என்று கேட்டபடி எழுந்து பில் பணம் செலுத்த கல்லாவை நோக்கி போன நண்பனை பின்தொடர்ந்து ஹோட்டலை விட்டு வெளியில் வந்து பஸ் ஸ்டாப்பை நோக்கி நடக்க தொடங்கினேன் என்றாள் என்றான்.